என் குழந்தையே, இன்று உன் அப்பா நான் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். உன் இல்லத்திற்கு வந்த ஒருவர் ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்தில் ஒரு முக்கியமான இடத்தில் மறைத்து வைத்திருக்கின்றார். என் குழந்தையே, அப்பா அதை கண்டுபிடித்து விட்டேன். நான் எந்த இடத்தில் என்ன இருக்கிறது என்று உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். உடனே அதை எடுத்து தூரே எறிந்துவிடு. ஏனென்றால் இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. இந்த நபரும் எதிர்பார்க்காத நபர், இவர் செய்த வேலையும் எதிர்பார்க்காத வேலை. இப்படியெல்லாம் கூட ஒருவர் வாழ்க்கையில் செய்துவிட முடியுமா என்று நம்மால் ஒருபொழுதும் எதிர்பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இவர் செய்திருக்கின்றார். அதனால் உடனடியாக அப்பா என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய சூழ்நிலைகளை மாற்றி உன்னை காப்பாற்றிக்கொள். யார் என்ன செய்தாலும் நான் இப்படித்தே இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லிவிடாமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் பல மாற்றங்களை கண்டு என் வாழ்க்கையில் நான் நினைத்த வெற்றியை அடைவேன் என்று நீ சொல்ல வேண்டும். சர்வ சாதாரணமான காரியம் அல்ல ஒருவர் வாழ்க்கையை ஒன்னொருவர் அழிக்க நினைப்பது. ஒருவர் வாழ்க்கையில் இன்னொருவர் துன்பங்களை கொடுப்பது ஒன்றும் சாதாரண காரியம் அல்ல. என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ எப்பொழுதுமே பதற்றத்தோடு நின்று கொண்டிருக்கிறாய் என்பது உன் அப்பா எனக்கு புரியவில்லை. என் குழந்தையே, எல்லோரும் மனிதர்கள்தானே. இந்த மனிதர்களை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவரவர் செய்கின்ற பாவங்கள் தெய்வத்தின் கைகளால் தண்டனை பெற்றுக் கொடுக்கும். இப்பொழுது செய்கின்ற பாவங்கள் ஒவ்வொன்றும் அவர்களை மட்டும் அல்லாமல் அவர்களின் வருங்கால சன்னதியும் சேர்த்து பாதிக்கும் என்பதை புரிந்து கொள். ஆனால் நான் சொல்கின்ற விஷயம் உன்னை பயம்பருத்து பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை எச்சரிக்கை செய்வதற்காக. ஒரு சில துன்பங்களை கூட நீ இப்பொழுது அனுபவிக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய நிலை இத்தனை நாளும் நீ அனுபவித்த கஷ்டத்தை எல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது அதிகமாக இருக்கிறது. பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் நீ கடந்து வந்திருக்கின்றாய். பல சோதனைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து நீ நிறைவான ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்பது உன் அப்பாவின் ஆசை. அதனால்தான் அப்பா நிறுத்தி நிதானமாக உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்க நினைக்கின்றேன். சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை வேதனையில் தள்ளிவிட உன் அப்பா விரும்பவில்லை.
ஒரு விஷயம் ஒரு ஆபத்தை நோக்கி வருகிறது என்றால் சட்டென்று அதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் உனக்கான தேவைகளும் உனக்கான விருப்பங்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் ஏற்படுத்துகின்றவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கும் பொழுது அதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்று நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா உன் வாழ்க்கையில் பல்வேறு விதமான மனிதர்களை சந்தித்து விட்டேன். ஒவ்வொருவரும் உனக்கு என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதனை நான் நிச்சயமாக தெரிந்து கொண்டேன். யாருக்கும் மற்றவர்களை பற்றி மனதில் எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் இல்லை. யாருக்கும் தன்னோடு இருப்பவர்களை பற்றி எந்த விதமான சந்தோஷங்களும் இல்லை. எங்கே முன்னேறி விடுவார்களோ, எங்கே வாழ்க்கையில் அடுத்த நிலையை அடைந்து விடுவார்களோ, நினைத்ததை சாதித்து விடுவார்களோ, ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்து விடுவார்களோ என்ற பயம் இருக்கிறது. இதிலும் குறிப்பாக ஒரு சிலர் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கும். ஆனால் அதற்கு காரணம் அவர்களுடைய தேவையில்லாத செயல்களாக இருக்கும். ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கான முயற்சிகளை செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் ஒன்றை விட இன்னொன்று சிறந்ததாக தெரிந்தவுடன் இதற்காக இத்தனை போராட வேண்டுமா என்று சொல்லி அந்த இன்னொருவர் அந்த வாழ்க்கையை அவர்கள் ஆசைப்பட்டது போல் அடைந்து விடுவார்களோ என்கின்ற பயம் இருக்கின்றது. பொறாமை எண்ணங்கள், அடுத்தவர்களின் வாழ்க்கையை கண்டு எப்பொழுதும் தன்னுடைய மனதில் வஞ்சகங்கள் என்று சுற்றி திரிகின்ற இந்த மனிதர்களை நினைத்து என் பிள்ளையே வருத்தப்படாதே. எண்ணங்களில் தூய்மை இல்லை, செயல்களில் எந்த விதத்திலுமே நல்லபடியான உணர்வுகள் இவர்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எதை பற்றியுமே நீ யோசிக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் பற்றியும் நீ யோசித்து வருத்தப்படாதே. உன்னோடு இருந்து உன் அப்பா உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்.
உன் அப்பா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தில் மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்க்க விரும்புகின்றேன். இந்த இடம் இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றதோ அந்த இடத்தில் நின்று நாம் அத்தனையையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே நமக்கு வருகின்ற நல்லதை தொலைத்துவிடக் கூடாது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை மனமகிழ வைக்கும். என்றும் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு நன்மைகளை கொடுத்துவிடும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை நல்ல பதிலை கொடுத்துவிடும். என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் நாம் எடுக்கின்ற முடிவுகள் நம் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். சட்டென்று ஒரு நொடியில் நாம் எடுக்கின்ற முடிவுகள் நம்முடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை நம் கண்முன்னால் காண்பித்து கொடுத்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ எப்படி எல்லாமோ அனுபவித்திருக்கின்ற வாழ்க்கை என்றும் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதனையும் நீ சரியாக உணர வேண்டும். உனக்காக நான் இருப்பதை என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் சொல்ல போகின்ற இந்த ஒருவர் உன் உள்ளத்தில் மறைத்து வைத்தது என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது என் பிள்ளையே, முதலில் உன் மனதை நீ திடப்படுத்திக் கொள். இவர்கள் இப்படித்தான் என்பதனை நீ முதலில் உணர்ந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுக்க நினைத்த இந்த மனிதர் யார் தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகாமையில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆண். இந்த ஆண் உன்னுடைய இல்லத்திற்கு எதிரில் இருக்கின்றார். இவனுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தை சுற்றி சுற்றி இருக்கின்றது. உன் வீட்டில் என்ன நடக்கிறது என்பது தான் அவளின் செவியாக இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள மட்டுமே அவளுக்கு எண்ணம். தன் இல்லத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. தன் குடும்பம் வெளியே அங்கே நாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதுவெல்லாம் அவனுக்கு தெரிந்து கொள்ள விருப்பமில்லை. அதை பற்றிய கவலையும் அவனுக்கு இல்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, உன் குடும்பம் என்ன செய்கிறது என்ப என்ற கவலை மட்டும் அவனுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை அடைவதற்காக நீ எத்தனையோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். அதை கெடுக்க வேண்டும் என்றே உன்னுடைய மனதில் பல தீய எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்றார். இதற்காகவா ஆசைப்படுகின்றார்? இதுவா உனக்கு வேண்டும் என்று இதுவெல்லாம் சரியாகுமா, இது சரிப்பட்டு வருமா என்று சொல்லி மேலும் மேலும் உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை இவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலை உன் வாழ்க்கையில் இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்குமானால் இவர் உன்னுடைய இல்லத்திற்குள் அத்தனையையும் செய்து முடித்து விடுவார். அவர் நினைத்தது எல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் நடத்தி முடித்து விடுவார். அப்படி இந்த ஆண் என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? உன் இல்லத்திற்குள் பல காலமாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த இவர் இப்பொழுதுதான் உன் இல்லத்திற்குள் பெரிதாக வருவதில்லை. ஏனென்றால் இவரின் மீது உனக்கு மனதிற்குள் சந்தேகமும் வெறுப்பும் வந்திருக்கிறது. அதனால் இவரை விட்டு சற்று நீ விலகி இருக்கிறாய் என்பதற்காக இவரை விட்டு சற்று ஒதுங்கி இருக்கிறாய். முன்பு பேசியது போல இப்பொழுது பேச்சு கொடுக்கவில்லை என்பதற்காக உன்னுடைய இல்லத்திற்குள் வராமல் இவர் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் அமர்ந்து இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றார். அவரினுடைய மனதில் எந்த தீ இருந்த தீய எண்ணத்தை எல்லாம் ஏற்கனவே உன் இல்லத்திற்குள் வரும்பொழுதே கொட்டி தீர்த்து விட்டார். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன் இல்லத்திற்குள் தேவையில்லாமல் எதையும் செய்துவிட முடியுமா? நாம் எதையாவது வைக்க விடும் வைக்க முடியுமா என்று சொல்லி பலவிதமான எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிந்துவிட்டது. நாம் இவர்களுக்கு எதையாவது செய்தாலும் இவர்களுக்கு அது பலன் கொடுக்காது. ஏனென்றால் இவர்கள் தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்கள், தெய்வத்தையே தனக்கு துணையாக கொண்டவர்கள். இருந்தாகும் இருந்தாலும் இவர் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறையான எண்ணங்களை வைத்துவிட்டு சென்றிருக்கின்றார். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவர்களின் மத்தியில் உன்னை பற்றி தவறான செய்தியை பரப்பியிருக்கின்றார். அப்படியானால் உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறையான இருக்கின்ற இடம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற இருக்கின்றவர்களின் மனம். உடனடியாக அதை வெளியில் எறிந்துவிட வேண்டும். முதலில் இந்த ஆண் யார் என்று அவர்களுக்கு காட்ட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்குமானால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். உன்னுடைய உடற்பிறந்த உறவானாலும் சரி, பெற்றவர்களானாலும் சரி, இவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்கின்றது. இவர்களுக்கே இவர் மிக பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதை விரைவாகவே அது அவர்களுக்கு தெரிய வரும். அந்த நேரத்தில் நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து அவர்கள் செய்த அத்தனை தவறுகளையும் திருத்திக் கொள்வார்கள். உனக்கு அவர்கள் செய்த அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையை உணர்ந்து நிச்சயமாக உன்னோடு மீண்டும் நல்லபடியாக பேசுவார்கள். இந்த அப்பா இருக்கும் பொழுது இதுவெல்லாம் பெரிய பாதிப்புகளை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தாது. ஆனால் என் குழந்தை, இதுவெல்லாம் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். எல்லோரையும் சர்வசாதாரணமாக வீட்டிற்குள் அனுமதிக்காதே. என் பிள்ளையே, யாரும் நல்ல எண்ணங்களோடு தான் இங்கு வருவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடு இருக்கின்றார்கள் அல்லவா? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளோடு இருக்கின்றார்கள் அல்லவா? மற்றவர்களுக்கு பல சோதனைகளை கொடுக்க நினைக்கின்றார்கள், மற்றவர்களுக்கு பல வேதனையை கொடுக்க நினைக்கின்றார்கள். ஆனால் தன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பதை இவர்கள் கண்டு கொள்ளாமல் இருக்கின்றார்கள். இனியாவது இதுவெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு எப்பொழுதும் சரியாக இதை பெற்றுக்கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு வாழ பழகு. உன் என் உன் இல்ல உன் இல்லத்தில் எதை வைத்தாலும் சரி, இந்த அப்பா ஒருபொழுதும் அதனால் எந்த பாதிப்புகளையும் உனக்கு ஏற்படுத்த விட்டுவிட மாட்டேன். என்றும் உனக்கு துணை இருப்பேன். இனி நல்லதே உன் வாழ்க்கையில் நடக்கும்.